அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ பாருங்கள், ஃபேஸ்புக் ரீல்ஸ், யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் இதிலெல்லாம் வீடியோ போடுறவங்க நல்லா நம்ம வீடியோவில் நல்லா அழகாக தெரியணும் அப்படின்ட்டு மேக்கப்புக்கு நிறையா செலவு செஞ்சு விதவிதமாக துணி மாற்றி வீடியோ போடுறாங்க. இப்போ பாருங்கள், திண்டுக்கல்லில் ஒரு பொண்ணு, திண்டுக்கல் பூட்டு கேள்விப்பட்டிருப்போம், ஃபேமஸ்ஸு. திண்டுக்கல் ரீட்டான்னு சொல்லி ஒரு இது பெண்ணு கேள்விப்பட்டிருக்கோம். இந்த பெண்ணு பாருங்க, தூங்கி எந்திரிச்சு மூஞ்சி கழுவியும் கழுவாமே ஒரு வீடியோ போடும். சும்மா அந்த முருங்கை காட்டுக்குள்ளேயும் வெங்காய காட்டுக்குள்ளேயும் நான் விவசாயம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மேக்கப்பே இல்லாமல் வீடியோ போட்ட ஒரே பொண்ணு இந்த பொண்ணு தாங்க. செலவு செஞ்சு வீடியோ போட்டதே இல்லை. இந்த பிள்ளை அப்படி என்னத்தை செஞ்சிருச்சுன்னு சொல்லி மக்கள் நிறைய வீடியோ இப்போ கமெண்ட் போட்டிருக்காங்க. அதில் சில அசிங்கமான கமெண்ட்டும் போட்டிருக்காங்க. அது இருக்கிறது தான். நிறையா மேக்கப் செலவு பண்ணி வீடியோ போட்டவங்க நிறையா இருக்கும்போது அவங்களுக்கு வராத, ஒரு சிலருக்கு வராத கமெண்ட்டு இந்த பிள்ளைக்கு கமெண்ட்டு நிறையா போட்டு இன்றைக்கி ஃபேமஸ் ஆக்கி விட்டாங்க. யூடியூப்லேருந்து அழைப்பு வந்திருக்குது, ஏதோ பார்சல் வந்திருக்குது. எப்படின்னு பாருங்க, ரொம்ப ஒஸ்ட்டு. அதான் நைட்டியை போட்டுக்கிட்டு, நைட்டியை போடக்கூடாது, வெளியில் பெண்கள் வரக்கூடாதுன்னு சொல்லி பட்டிமன்றம் வரைக்கும் போய் வீடியோவில் நிறையா வந்துருச்சு டிவியில். இந்த பொண்ணு 2-3 நைட்டியை போட்டு வீடியோ போட்டிருக்குங்க. நம்மளை பற்றி என்ன நினப்பா, யார் நம்ம எவனா யாரை என்னமா நினச்சி போட்டு நமக்கு என்ன, நமக்கு லைக் வந்தால் போதும், பணம் வரட்டும்னு சொல்லி போட்டிருக்குங்க. இந்த பிள்ளை அவ்வளோ இது என்னத்தை சாதனை பண்ணிட்டுன்னு சொல்லி ஃபேமஸ் ஆக்கி விட்டா எப்படின்னு பாருங்கள். ரொம்ப நினச்சி பார்த்தா ஒரே சிரிப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் மக்கள் இந்த பிள்ளையை ஒரே தூக்கா தூக்கி விட்டாங்களேன்னு சொல்லி ஒரு இதாக இருக்குது. ஒரு நியாயமானது ஏன் சொல்ல வரேன்னா, நைட்டியை போட்டு ஒரு செலவு இல்லாமல் மேக்கப்புக்கு வீடியோ போட்ட ஒரே பெண் இந்த பெண்ணு தான். எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. ஒரு 2-3 இடத்துல மட்டும் சேலையை கட்டி வீடியோ போட்டிருக்கேன். மற்றபடி மேக்கப்புக்குன்னு தனிப்பட்டு மெனக்கட்டு செலவு செஞ்சதே கிடையாதுங்க. திண்டுக்கல் பூட்டு, தூத்துக்குடி உப்பாம்மா. திருச்செந்தூருக்கு என்றைக்கோ ஒரு நாள் போயிட்டு வந்துட்டு திருச்செந்தூர் யாருக்கு பிடிக்கும், எத்தனை பேர்த்து பிடிக்குங்கிறது இதெல்லாம் என்ன ஒரு மாதம் மாதம் நினச்சா போயிட்டு வர ஆளுகளும் இருக்காங்க. இந்த பிள்ளைக்கு ஒரு ஃபேமஸாக பண்ணி விட்டாங்க. ஏன்னா நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு அங்கல பிள்ளைங்க ஒரு நைட்டியை போட்டு செலவு இல்லாமல் செஞ்ச ஒரு பிள்ளையை தூக்கி விட்ட ஒரே பொண்ணு இந்த பொண்ணை தாங்க மக்கள் தூக்கி விட்ருக்காங்க. வணக்கம்.